கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய வாரம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாரமாக இருப்பதாக. இந்த வாரத்துக்கான வாக்குத்தத்தம் ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதினான்காவது வசனம். யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். ஆமென். கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார். பயப்படாதீங்க, நான் உங்களுக்கு துணை நிற்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். அப்படி சொல்லுகிற ஆண்டவர் நம்ம எப்படி அடையாளப்படுத்தி சொல்லுகிறார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, யாக்கோபு என்னும் பூச்சியே, நம்ம ஒரு பூச்சியை போல அவமதிக்கப்பட்டிருந்தாலும் அற்பமா எண்ணப்பட்டிருந்தாலும் இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, நம்ம ஒரு சிறு கூட்டம்தான், ஆனாலும் நம்ம கூட இருக்கிற தேவன் பெரியவர், நம்ம கூட இருக்கிற தேவன் பரிசுத்தர், நம்ம கூட இருக்கிற தேவன் சர்வ வல்லவர். அதனாலதான் அவர் சொல்லுகிறார், ஒரு பூச்சியை போல இருக்கிறேன்னு பார்த்து பயந்துராத, ஒரு சிறு கூட்டமாய் நான் இருக்கிறேனே ஆண்டவரே அப்படின்னு பார்த்து பயந்துராத, பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன், ஏன்னா நான் சர்வ வல்லவர், உன்னோடு இருக்கிற உனக்குள் இருக்கிற நான் பெரியவர் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். அப்படி சொல்லுகிற ஆண்டவர் இந்த பூச்சி போல இருக்கிற இந்த சிறு கூட்டமா இருக்கிற நம்மளை எப்படி மாத்த போறேன் அப்படிங்கிறதே அடுத்த வசனத்துல சொல்லியிருக்கிறார் பாருங்களேன். இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குகிறேன், நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய். ஆமேன். பாருங்களேன், ஒரு பூச்சிக்கும் எந்திரத்துக்கும் ஏதாவது ஒரு சம்பந்தம் இருக்குதா? ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்தும் என்னைய பார்த்தும் சொல்லுகிறார், ஒரு பூச்சியை போல அவமதிக்கப்பட்டு அற்பமாய் எண்ணப்பட்டு ஒரு சிறு கூட்டமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களோடு நான் இருக்கிறபடியினால, சர்வ வல்லவராகிய நான் இருக்கிறபடியால நான் உங்களை எப்படி மாத்த போறேன் அப்படின்னு சொல்றாருன்னா, புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்க போகிறாரா நம்மளை. பூச்சிக்கும் எந்திரத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனா கர்த்தர் நம்மளோடு இருந்தால் அது சாத்தியமே. ஆமேன். ஏன்னா சர்வ வல்லவர் நம்மளோடு கூட இருக்கிறார். நாம் எதை குறித்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, எதை குறித்தும் நீங்க கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களோடு கூட இருக்கிற கர்த்தர், உங்களுடைய மீட்பர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்க போறேன், உங்களை கொண்டு என்ன செய்ய போறேன்னு சொல்றாரு பாருங்க. நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதராக்கி விடுவாய். மலைகள் போன்ற குன்றுகள் போன்ற எல்லா பிரச்சனைகளையும் கர்த்தர் உங்க மூலமா முடிவுக்கு கொண்டு வர போகிறார். உங்கள் மூலமாக நொறுக்க போகிறார், உங்கள் மூலமாக பதறாக்க போகிறார், பத பதறாக்க போகிறார். உங்க மூலமா செயல்பட போகிற கர்த்தருடைய வல்லமையை கொண்டு கர்த்தர் இதை செய்ய போகிறார். அப்படியாய் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். நம்ம வேணா நம்மளை ஒரு பூச்சியை போல சிறு கூட்டத்தை போல பார்த்து பயந்து கொண்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் நம்மளை எப்படி தெரியுமா பார்க்கிறாரு? உங்களை எப்படி தெரியுமா பார்க்கிறாரு? புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களை கொண்டு பெரிய காரியத்தை உங்கள் எல்லைகளில் செய்ய போகிறார். உங்களை கொண்டு ரட்சிப்பை உண்டாக்க போகிறார். உங்களை கொண்டு பிரச்சனைகளை நொறுக்க போகிறார். உங்களை கொண்டு போராட்டங்களை பதருக்கு ஒப்பாக்கி விட போகிறார். கர்த்தர் பெரிய காரியங்களை உங்களை கொண்டு செய்ய போகிறார். உங்களுக்கான திட்டம் பெரியது, உங்களுக்கான தேவ திட்டம் மிகவும் பெரியது. அதனால ஆண்டவர் உங்களை பார்த்து இன்னைக்கு சொல்லுகிறார், ஆஹ் சர்வ வல்லமையுடைய தேவனாகிய நான் உன்னோடு கூட இருக்கிறதுனால நீ எதை குறித்தும், நீ கடந்து போகிற எந்த சூழ்நிலையை குறித்தும், நீ பார்க்கிற எந்த மனிதர்களை குறித்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் உனக்குள் இருப்பவர் பெரியவர் என்று சொல்லி உங்களை பயப்படாதே என்று சொல்லி ஒரு பக்கம் தேற்றுகிறார், ஒரு பக்கம் உங்களை எப்படி மாற்றப் போகிறேன், பூச்சியை போய் பூச்சியை போல அவமதிக்கப்பட்டிருக்கிற அற்பமா எண்ணப்பட்டிருக்கிற உங்களை கர்த்தர் புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்க போகிறார். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்து முடிக்க போகிறார். ஆமேன். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படி பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிங்க. பயந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பார்த்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று நீர் சொல்லுகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். பூச்சியை போல அவமதிக்கப்பட்ட அற்பமாய் எண்ணப்பட்டு காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக மாற்றி அவர்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்து முடிக்கப் போகிற உம்முடைய கிருபைகளுக்காக, உம்முடைய தயவுகளுக்காக, உம்முடைய அன்பிற்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைக்கு ஆண்டவரே இயேசப்பா கீழ்ப்படிந்து எங்களை அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் செபித்து ஒப்பு கொடுத்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய வாரம் எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாரமாக, பாதுகாப்பின் ஒரு வாரமாக இயேசுவின் நாமத்தில் இருப்பதாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த வாரத்திலிருந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.